அவை முன்னோர் அவர்கள் நல்ல கருத்துகள் இருந்தால் வேதவை தலைவர் அவர்களே தாங்களே இந்த நிகழ்ச்சி குறித்து விபரமாக பேசிவிட்டீர்கள் நாட்டில் நடக்கிற ஒரு விஷயத்தை செயலை சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எதிர்கட்சிகளுக்கு உரிமை உண்டு நாங்களும் இருந்த இருந்தபொழுது அப்படிப்பட்ட பிரச்சனைகளை சபையில் நின்று பேசியிருக்கிறோம் ஆனால் சபைக்கு வருவது எதற்காக கருப்பு சட்டை அணிந்தார்களோ அதற்கான காரியத்தை விளக்கத்தை இங்கு பேசுவது கிடையாது இங்கே பேசாமல் வெளியே போய் பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுத்து விட்டு வீட்டுக்கு விடுவது இப்படிப்பட்ட ஒரு செயலை தொடர்ந்து செய்கிறார்கள் தங்கள் அந்தைக்கு அடுத்து வந்த முதல்வர் அவர்கள் அவர்களை வெளியில் பேசட்டும் போகட்டும் தாங்கள் மறுபடியும் இந்த அவைக்கு வரும்படி ஒரு அடிப்பை விடுங்கள் என்று தாழ்வு உள்ளத்தோடு எதிர்கட்சியை அலவணிக்க வேண்டும் எல்லத்தோடு ஜன ஆகிய தங்களுக்கு சொன்னார்கள் தாங்களும் அழைப்பு விடுத்தீர்கள் நியாயமாக பார்த்தால் முதலமைச்சரை வேண்டுகோள் ஏற்று உள்ளே வந்திருக்க வேண்டும் ஆனால் அவர் கள்ளக்குறிச்சியை பற்றியும் குறிச்சியை பற்றி பேசுவதானால் இங்க தைரியமாக பேசியிருக்க வேண்டும் ஏதோ இவர்கள் ஆட்சி இருக்கும்போது உத்தமனை போனவர்கள் இங்க மொட்ட அவர்கள் பேசியிருந்தால் அவர்கள் ஆட்சியை நடந்ததை முதலமைச்சர் கிழி கிழி என்று கிழி செய்திருப்பார் அதற்கு பயந்து கொண்டுதான் அவர்கள் உள்ளே வருவது வெளியே போவது செயல் தவிர்க்க முடியாத சில நிகழ்ச்சிகள் நடியாவில் கலச்சாராயம் விரும்புகிறோமா நடந்து நடந்துவிட்டது அதுக்கு வேண்டி பரிகாரத்தை செய்திருக்கிறார் எந்த ஒரு குடும்பத்துக்கு உதவி இருக்கிறார் குழந்தைகள் படிப்புக்கு உதவி இருக்கிறார் இதைவிட ஒரு அரசாங்கம் என்ன செய்ய முடியும் ஆனால் இவற்றை எல்லாம் விளக்கமாக சொல்லுவார்கள் அவர்களாட்சியை என்னென்ன நடந்தது என்று பயந்து பேச்சுக்கு புதன் சொல்ல முடியாது என்று பயந்து தான் பாவலா காட்டுவதை போல உள்ளே வருவது வெளியே போவது என்ற ஒரு மலிவான விளம்பரத்தை தேடி எதிர்கட்சிகள் அறைகிறார் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்லுவேன் இதே நிலை நீடிக்க கூடாது அவை நேரம் பருவாய் கொண்டிருக்கிறது எனவே பேரவைத் தலைவர்களே பேரவையின் அலுவல்களை நடைபெறப்படாமல் இடைமதித்தும் சட்டப்பேரவையின் விதிகளை தொடர்ந்து முறையற்று பயன்படுத்துவதாலும் பேரவை நணிகளுக்கு கொண்ட விளைவிக்கும் வகையில் செயல்படுவதாலும் பேரவைத் தலைவர் பலமுறை எச்சரித்தும் பேரவை நடவடிக்கைகளை தடுத்துக் கொண்டிருக்கும் கோஷமிட்டிருக்கின்ற அதிமுக உறுப்பினர்களை சட்டமன்ற பேரவை அதிமுக உறுப்பினர்கள் உறுப்பினர்களை பேரவை பணிகளை என்றும் தற்காலிக செய்ய வேண்டும் என்றும் தீர்மானத்தை நான் முன்வழிகிறேன் அவை முன்னரே அவருடைய தீர்மானத்துக்கு முன்னால் ஒரு ஒரு வார்த்தையில் ஒன்றை சொல்லி விரும்புகின்றேன் அவை முன்னோர் அவர்கள் இந்த அவையில் இந்த டிஸ்கஷன் வந்தேனாக்கி அதுக்கு பதில் சொல்ல முடியாம தான் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இன்னொன்று நான் இங்கே பத்திரிகையில் பார்த்தேன் தினகரன் பத்திரிகையில் முன்னாள் அமைச்சர் திரு ஐயா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இது இன்று நேற்று நடத்த நான் அமைச்சராக இருக்கும்போது அங்கே மலைக்கு போயிருக்கேன் அங்கே முழுதும் இந்த தொழில்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையிலே அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள் ஆகவே இதை நியாயப்படுத்துவதற்காக நான் இங்கே கூறவில்லை இது நடக்கக்கூடாது முதல்வர் கடுமையான நடவடிக்கை கனத்த இதயத்தோடு எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள் ஆகவே இதையும் நம்முடைய எதிர்க்கட்சி எதிர்கட்சி அவர்களுடைய கவனத்திற்கு உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சரே என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுக்கு பதிலாக நான் தருகின்றேன் அவை அவர்களுடைய தீர்மானம் பேரவையின் முடிவு கூடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்க மறுப்போர் இல்லை என்க ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன் ஏற்போரே அதிகம் தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது